எல்லா துறைகளிலும் ஊழல் நடந்துள்ளது. திமுக ஆட்சி விரைவில் கலைக்கப்படும். ஓசூரில் வி.பன்னீர்செல்வம் பேச்சு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி முனீஸ்வர் நகர் பகுதியில் மாநகர மேற்கு பகுதி அதிமுக சார்பில் ஆலோசனை கூட்டம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பகுதி செயலாளர் மஞ்சுநாத் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி, கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக பொறுப்பாளர், அம்மா பேரவை மாநில துணை செயலாளர், முன்னாள் எம்எல்ஏ வி.பன்னீர்செல்வம் ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். பூத் கமிட்டி அமைப்பது, விளையாட்டு அணியின் புதிய உறுப்பினர்கள் நியமிப்பது, கட்சி வளர்ச்சி பணிகள் உள்ளிட்டவை குறித்து ஆலோசிக்கப்பட்டது. அப்போது பேசிய வி.பன்னீர்செல்வம், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆகிய ஆட்சி காலத்தின் போது ஓசூரில் டைடல் பார்க் அமைக்கப்படும் என அப்போதைய முதல்வர் கருணாநிதி கூறியிருந்தார். இப்போது நானூறு கோடியில் அமைக்கப்படும் என்றார் ஸ்டாலின் கூறுகிறார். அப்போதே செய்த இவர்கள் மீண்டும் மீண்டும் பொய் கூறி ஏமாற்றி பிழைக்கும் முதல்வராக ஸ்டாலின் உள்ளார். ஐந்தாயிரம் பட்டாக்கள் ஓசூருக்கு வழங்குவோம் என்கிறார்கள். இந்த பகுதிக்கு ஏற்கனவே பட்டா வழங்குவோம் என திமுக ஆட்சியில் அறிவிக்கப்பட்டவை தான். விமான நிலையம் அமைப்போம் என பொய்யான வாக்குறுதி அளித்து மீண்டும் ஓசூர் பகுதியில் திமுக எம்எல்ஏவிற்கு வாக்களிக்க பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி வருகிறார்கள். கடந்த நான்கு ஆண்டுகளில் திமுக ஆட்சியில் டாஸ்மார்க்கில் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஊழல், பத்தாயிரம் கோடி ரூபாய் மது ஊழல், எழுநூறு கோடி ரூபாய் கல்குவாரி ஏலம் விட்டதில் ஊழல், ரேஷன் பொருட்களில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஊழல், மின்வாரிய துறையில் டிரான்ஸ்பார்மர்கள் வழங்கியதில் முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் ஊழல், மாநகராட்சிகளில் கழிப்பிடம் சுத்தம் செய்வதாக கூறி முன்னூத்தி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் ஊழல். இப்படி எல்லா துறைகளிலும் திமுக ஊழல் செய்து வருகிறது. இதை அமலாக்கத்துறையே கூறி வருவதால் விரைவில் திமுக ஆட்சி கலைக்கப்பட்டு நடைபெற்று வரும் தேர்தலில் அம்மா ஆட்சியை மீண்டும் முதல்வராகி எடப்பாடி பழனிசாமி வழங்குவார் என பேசினார். நிகழ்ச்சியில் அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் செட்டி ஜெகதீஷ், மாநில எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் பொய்யாமொழி, ஓசூர் மாமன்ற உறுப்பினர் சிவராமன், வட்டக்கழக செயலாளர் கும்கி என்கிற ஏமகுமார், ஓசூர் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் முரளி, எம்ஜிஆர் மன்ற மாவட்ட துணைத் தலைவர் மாதேஸ்வரன், வழக்கறிஞர் அணி மாவட்ட இணைச் செயலாளர் சசிகுமார், வட்ட செயலாளர் முகமது அலி, பாசறை மாநகர செயலாளர் இம்ரான் பாஷா, கழக நிர்வாகி பழனி, பதினான்காவது வார்டு மனு மற்றும் ஓசூர் மேற்கு பகுதி வட்டக்கழக செயலாளர் செயலாளர் கழக நிர்வாகிகள், பூத் கமிட்டி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.